இன்னும் எத்தனை வருஷம் கடந்து போனாலும் கரூர்ல நடந்த அந்த சம்பவத்தை நம்மளால மறக்கவே முடியாது. தமிழக வெற்றி கழக கட்சிக்கு இது ஒரு பிளாக் மார்க்காவே இன்னும் எத்தனை வருஷம் ஆனாலும் இருக்கும். முதல் மாநாட்டிலேயே கிட்டத்தட்ட எக்கச்சக்க பேர் கூடுனாங்க. இப்போ நடந்த இந்த கரூர்ல நடந்த சம்பவத்துல 41 பேர், 40 பேர் இருந்த நிலைமையில நேத்து நைட்டு அருணா அப்படின்ற ஒரு பெண்மணி இறந்து 41 பேர் பலி எண்ணிக்கை வந்து அதிகமாச்சு. இதுக்கான காரணம் என்ன? இது வந்து திட்டமிட்டு செய்யப்பட்ட சதிதானா, இல்ல யதார்த்தமா நடந்த ஒரு விஷயமா, என்ன என்ன காரணங்களா இருக்கும் அப்படின்றத இந்த வீடியோல பார்க்க போறோம். தமிழக வெற்றி கழக தலைவர், சினிமால இருந்து அரசியலுக்குள்ள நுழைஞ்ச ஒரு மனிதர், அவருக்கு எந்த அளவுக்கு கூட்டம் வந்து ஆரம்பத்துல இருந்தே கூடுச்சு அப்படின்றத தமிழக மக்கள் நம்மளும் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். ஆளுங்கட்சியா இருக்கக்கூடிய திமுக பாத்துக்கிட்டு இருக்கு, ஏன் தமிழகத்துல உள்ள எல்லா கட்சி தலைவர்கள், அரசியல் தலைவர்கள் எல்லாருமே அதை பாத்துக்கிட்டு இருக்காங்க, அவருக்கு எந்த அளவுக்கு கூட்டம் வரும் அப்படின்னு. சோ இவர் தமிழ்நாட்டை சுற்றுப்பயணமா மேற்கொள்றதுக்காக திருச்சி, நாமக்கல் இந்த மாதிரி இடங்களெல்லாம் அவங்களோட பேரணியை முடிச்சுட்டு கரூருக்குள்ள என்ட்ராகிறாரு. கரூருக்குள்ள நடந்த இந்த சம்பவம் வந்து யாருமே எதிர்பார்க்க முடியாத ஒரு சம்பவம். ஃபர்ஸ்ட் என்ன ஒரு பிரச்சனை அப்படின்னா, நம்ம கவர்மெண்ட் வந்து தமிழக வெற்றி கழகம் கொடுக்கக்கூடிய ஒரு பிளேஸ வந்து அவங்களுக்கு ஆரம்பத்துல இருந்தே கொடுக்கவில்லை. சோ இதுதான் மெயின் பாயிண்டா இருக்கு. எந்த இடம்லாம் நெருக்கமான இடமோ அந்த இடத்த செலக்ட் பண்ணி செலக்ட் பண்ணி தமிழக வெற்றி கழகத்துக்கு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. சோ இது வந்து நான் சொல்லல, இருக்கக்கூடிய நிறைய அரசியல் கட்சி தலைவர்கள், எதிர்கட்சியா இருக்கக்கூடிய ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்கள், நாங்களும் இந்த விஷயத்தை வந்து ஃபேஸ் பண்ணோம், தமிழக வெற்றி கழகமும் ஃபேஸ் பண்ணிருக்கு. சோ வேணும்னே திட்டமிட்டு அவங்க சின்ன இடங்களா பார்த்து அந்த கூட்டத்துக்குள்ள ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நடந்துராதா அப்படின்ற ஒரு விஷயங்களை வந்து இப்ப இருக்கக்கூடிய ஆளுங்கட்சியான திமுக வந்து எதிர்பார்க்கிறாங்க அப்படின்ற மாதிரி எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி ஐயா பழனிசாமி அவர்கள் வந்து சொல்றாரு. சரி, அந்த கூட்டத்துக்குள்ள ஃபர்ஸ்ட் எப்படி பிரச்சனை ஆரம்பிச்சிச்சு? 7:50க்கு கரூர்ல வேலுச்சாமிபுரம் அப்படின்ற ஏரியாக்குள்ள கிட்டத்தட்ட 5 மணி நேரம், ஒரு 3 கிலோமீட்டர் டிராவல் பண்றதுக்கு 5 மணி நேரம் டிராவல் பண்ணி கரூர்ல வேலுச்சாமிபுரம் அப்படின்ற ஒரு பிளேஸ்ல மக்கள் வெள்ளத்துல வந்து நீந்தி ஒரு பிளேஸ வந்து நிக்கிறாரு. சோ இவரு அந்த கார்ல மேல டாப்ல நின்னு பேச ஆரம்பிக்க மைக்க வந்து கையில எடுக்கிறாரு. ஆரம்பிச்ச உடனே அவர் மேல கல்லை விட்டு எறிய ஆரம்பிக்கிறாங்க, செப்பலை விட்டு எறிய ஆரம்பிக்கிறாங்க. சோ இந்த கற்களையும் செப்பலையும் தூக்கி விட்டெறிஞ்ச அந்த மர்ம நபர்கள் யாரு? விஜயோட ரசிகர்கள் இந்த விஷயத்த பண்ணுவாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா பண்ண மாட்டாங்க. சோ இதுல இருந்தே தெரியுது அந்த கூட்டத்துக்குள்ள புதுசா சில நபர்கள் வந்து உள்ள வந்து இறங்கியிருக்காங்க அப்படின்னு. அதுக்கு அடுத்ததா அவர் பிரச்சனை என்னன்னா, அடுத்து மைக் எடுத்து கையில பேச ஆரம்பிக்க போகும்போது 2 ஆம்புலன்ஸ் வந்து உள்ள வந்து என்ட்ரு ஆயிருக்கு. அதோட இவர் மேல இருந்தே கேக்குறாரு, என்னப்பா ஆம்புலன்ஸ் நிக்கிறீங்களா போறீங்களா அப்படின்னு சொன்னா அவங்க நாங்க போறோம் அப்படின்னு சொன்னோம்னா அந்த ஆம்புலன்ஸ் வந்து அந்த இடத்த விட்டு கிளம்பிருச்சு. அதுக்கு அடுத்ததா அவரோட லெப்ட் சைடு அவர் நின்று பேசுறதுக்கு லெஃப்ட் சைடு என்னன்னா, மக்கள் ஸ்டாண்டர்டா நின்னுகிட்டு இருந்தவங்க இப்படி அலை மாதிரி முன்னாடியும் பின்னாடியும் இப்படி மாத்தி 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 இப்படியே மூவ் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. சோ இதுல இருந்தே தெரியுது, ஒண்ணும் இல்ல, நிறைய பைக்கோ இல்ல சைக்கிளோ ஃபுல்லா அடுக்கி இருக்குன்னு வச்சுக்கோங்க. அதுல ஒரு பைக்கை தள்ளி விட்டா போதும், இருக்கிற எல்லா பைக்கும் அந்த ஸ்டாண்ட்ல அப்படியே ஃபுல்லா சரிஞ்சு வந்துரும். அதே மாதிரி கான்செப்ட் தான் அந்த கூட்டத்துக்குள்ளேயும். ஏதோ ஒரு நபர்கள், மர்ம நபர்கள் கொடுத்த ஒரு சில பிரச்சனால அங்க உள்ள ஒட்டுமொத்த கூட்டமும் அலை மாதிரி வேவ்ஸ் மாதிரி இப்படி போயிட்டு போயிட்டு வந்திருக்கு. அவங்களால ஸ்டாண்டர்டா நிக்க முடியல. சோ இந்த மாதிரி நிக்க ஆரம்பிக்கவுமே அவர் வந்து மேல இருந்து என்னப்பா ஒரு மாதிரி அலை மாதிரி ஆறுங்களே, என்ன இங்க என்ன பிரச்சனையா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஓகே பிரச்சனை ஏதோ வர்ற மாதிரி இருக்கு, நம்ம சீக்கிரம் பேசிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லி திரும்ப ஆரம்பிக்க போகும்போது பவர் கட் ஆகுது. சோ தொடர்ந்து அவர் பேசவே விடாத அளவுக்கு தொடர்ந்து வந்து பிரச்சனை வந்துகிட்டே இருக்கு. அதுக்கப்புறம் கூட்டத்துக்குள்ள வந்து ஒரு குழந்தையை காணோம்னு சொல்றாங்க. சோ உடனே இவர் என்ன பண்றாரு, மைக்ல அனௌன்ஸ் பண்றாரு, இந்த மாதிரி குழந்தையை காணாமா டக்குன்னு தேடுங்க அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப அவர் பேச ஸ்டார்ட் பண்ணும்போது, இல்ல இங்க ஒருத்தவங்க மயங்கி விழுந்துட்டாங்க, இங்க ஒருத்தவங்க மயங்கி விழுந்துட்டாங்க அப்படின்னு அவரோட காதுக்கு வருது. சோ இவருக்கு நல்லாவே தெரிஞ்சிருச்சு ஏதோ பெருசா ஏதோ பிரச்சனை வரப்போகுது, ஓகே இதுக்கு மேல நம்ம இந்த இடத்துல நின்னோம் அப்படின்னா பிரச்சனை இன்னும் கொஞ்சம் அதிகமாகும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கிளம்ப ஆரம்பிக்கிறாரு. சோ இப்படி கிளம்பி ஆரம்பிக்க போகும்போது அங்க உள்ள மக்கள் வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா, விஜய் அவர்கள் போக போறாரு, இனிமே நம்ம அவரை பார்க்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கூட்டத்துக்குள்ள இன்னும் ஃபோர்ஸா உள்ள என்ட்ரி ஆக ஆரம்பிக்கிறாங்க. சோ இன்னும் ஃபுல்லா ஃபோர்ஸா என்ட்ரி ஆகும்போது எல்லா மக்களும் சரிஞ்சு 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 ஒருத்தவங்க மேல ஒருத்தவங்க, ஒருத்தவங்க மேல ஒருத்தவங்க ஃபுல்லா மாறி மாறி விழுகிறாங்க. போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்ல அவங்க இறந்தவங்களோட நிலைமை ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. கிட்டத்தட்ட மூச்சு திணறி தான் அவங்க எல்லாரும் இறந்திருக்காங்க. இன்னும் சில பேர் அந்த கூட்டத்துக்குள்ள கால் மீதி கை மீதி பட்டு ரொம்ப கொடூரமா வந்து இறந்திருக்காங்க. 41 பேர். இதுவரை தமிழ்நாட்டுல எந்த ஒரு அரசியல் கட்சியிலையுமே இந்த அளவுக்கு மிகப்பெரிய ஒரு அசம்பாவிதம் நடந்திருக்குமா அப்படின்னா இதுவரை தமிழ்நாட்டு அரசியல இந்த மாதிரி ஒரு நிகழ்வு வந்து நடந்ததே இல்லை. சரி, ஓகே, இதை வந்து நம்ம யாரு மேல குறை சொல்லலாம்? தமிழக வெற்றி கழக தலைவர் ஒழுங்கா பிளான் பண்ணலையா, இல்ல கவர்மெண்ட் வந்து அவங்களுக்கு தேவையான ஒரு ஸ்பெசிபிகேஷனை செஞ்சு கொடுக்கலையா அப்படின்னா அது பொதுமக்கள்கிட்ட தான் கேட்கணும் அந்த ஒரு விஷயத்த. பொதுமக்கள் அதுக்கு அடுத்த நாள் வந்து நியூஸ் சேனல் ஃபுல்லா பேட்டி எடுக்கிறாங்க. அங்க உள்ள மக்கள்கள் ஃபுல்லா என்ன சொல்றாங்க அப்படின்னா, என்னோட பையன் இறந்தான், 13 வயசு பையன், என்னோட பையன் இதுல நேற்று நைட்டு இறந்து போயிட்டான், இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் தமிழக வெற்றி கழகம் கிடையவே கிடையாதுன்னு ஒரே வார்த்தையில சொல்லி முடிச்சிட்டாங்க. சரி, அப்ப யாருதான் காரணம் நீங்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த செய்தி தொடர்பாளர் கேட்கும் போது என்ன சொல்றாங்க அப்படின்னா, நான் இந்த இடத்துக்கு கிட்டத்தட்ட ஒரு 10 மணி 11 மணி போல வந்தேன். ஆரம்பத்துல இருந்தே இந்த இடத்துல நான் என் கண்ணுக்கு எட்டுற தூரத்தை வர ஒரு போலீஸ் ஆபீசரை கூட நான் பார்க்கல அப்படின்னு அவங்க சொல்லிட்டாங்க. எடுத்துக்காட்டுக்கு இப்ப கவர்மெண்ட்டே என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, கூட்டம் அந்த அளவுக்கு வராதுன்னு எங்களுக்கு நல்லாவே தெரியும், அதனால அங்க ஒரு 500 போலீஸ் தான் உள்ள இறக்கணும் அப்படின்னு சொல்றாங்க.
ஆரம்பத்திலேயே அவங்க கவர்மெண்ட் வந்து பாத்துட்டு இருக்காங்க, தமிழக வெற்றி கழகம் பாத்துட்டு இருக்காங்க, தமிழக மக்கள் பாத்துட்டு இருக்காங்க, இவருக்கு எந்த மாதிரி ஒரு கூட்டம் வந்து வந்துகிட்டு இருக்கு அப்படின்னு. ஆனா கவர்மெண்ட் வந்து என்ன சொல்றாங்க, கூட்டம் அவ்வளவு வராதுன்னு நினைச்சோம், அதனால கம்மியான போலீஸ் படைகளை நாங்க உள்ள இறக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. சோ அதுக்கு அடுத்ததான் ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, இதை வந்து அரசியல் ஆக்காதீங்க, தமிழக வெற்றி கழகத்தை யாரும் குறை சொல்லாதீங்க, இது எதிர்பாராத விதமா நடந்த ஒரு சம்பவம் தான். எடுத்துக்காட்டுக்கு இந்த ஆம்புலன்ஸ் உள்ள வர்றது, பவர் கட் ஆகுறது, இது எல்லாமே திட்டமிட்ட சதிதான் அப்படின்னு ஒரு ஓப்பனா உடைச்சு சொல்லிட்டாரு. அதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, நான் ராலி போகும்போது ஃபுல்லாவே இந்த பிரச்சனைகளை அதிமுகவும் ஃபேஸ் பண்ணிருக்கு அப்படின்ற மாதிரி அவர் சொல்றாரு. அதுக்கு அடுத்ததா பாஜக அண்ணாமலை அவர்கள் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, இதுல விஜயை குறை சொல்ற அளவுக்கு எதுவுமே கிடையாது, இது எல்லாமே திட்டமிட்ட சரிதான், ஆளுங்கட்சி சரியில்லை அப்படின்ற மாதிரி அவங்களும் இப்ப என்ன சிம்பிளா சொல்லணும்னா, இப்ப பெரிய கட்சிகள் என்னென்ன, தமிழக வெற்றி கழகம் அவங்களுக்கு தான் அந்த பிரச்சனையை ஃபேஸ் பண்ணியிருக்காங்க. திமுக, அதிமுக, பாஜக, நாம் தமிழர் கட்சி. இதுல திமுகவை தவிர மத்த யாருமே எந்த ஒரு கட்சி தலைவர்களுமே குறை சொல்லல. ஆனா திமுக வந்து தொடர்ந்து வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, நாங்க தான் சொல்றோம், இங்க போகாதீங்க போகாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அன்பில் மகேஷ் அவர்கள் வந்து அழுத வீடியோலாம் நிறைய வைரல் ஆயிருக்கு. சோ இந்த மாதிரி திமுக வந்து தொடர்ந்து வந்து இந்த மாதிரி ஒரு விஷயத்த வந்து என்ன சொல்றது, தமிழக வெற்றி கழகத்தை அவங்க வந்து ஒழுங்கா எதுவுமே பிளான் பண்ணல, இந்த அளவு கூட்டம் வரும்னு எங்க கிட்ட சொல்லல அப்படிங்கிற மாதிரி தமிழக வெற்றி கழகத்தை குறை சொல்றாங்க. இருந்தாலுமே திமுக அரசு தான் இப்ப ஆளுங்கட்சியா இருக்கு. அவங்க வந்து நிவாரண உதவித்தொகை எல்லாம் வந்திருக்காங்க, கொடுத்திருக்காங்க. தமிழக வெற்றி கழகம் கொடுத்திருக்கு, பாஜக சைடு இருந்து கொடுத்திருக்காங்க. எல்லாருமே நைட்டே போய் அங்க போய் விசிட் பண்ணி என்ன என்ன நடந்துச்சு அப்படின்ற எல்லா விஷயத்தையுமே கேட்டு தெரிஞ்சுக்கிட்டாங்க. ஓகே, இப்ப ஃபைனலா என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இதுக்கெல்லாம் சொல்யூஷன், இதுக்கெல்லாம் தீர்வு உண்மையாவே என்ன நடந்துச்சு அப்படின்றது எப்ப நம்மளுக்கு தெரிய வரும் அப்படின்னா, தனித்தனியா இது எல்லாத்தையுமே சிபிஐ என்கொயரி பண்ணி என்னைக்கு கவர்மெண்ட் சைடு இருந்து கரெக்டான ஒரு விஷயத்த சொல்றாங்களோ அன்னைக்குதான் கரெக்டான ஒரு விஷயம் வந்து வெளியே வந்து தெரிய வரும். அது வரை நம்ம வெயிட் பண்ணுவோம். நான் இன்னொரு ஒரு வீடியோவாகும், ஏன்னா இந்த வீடியோல நான் நிறைய விஷயங்களை சொல்ல மறந்துட்டேன். பார்ட் 2 மேக் பண்ண கூட வாய்ப்பு இருக்கு, நான் மேக் பண்றேன். அது வர சேனல்ல லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இருங்க. நான் ஒரு சூப்பரான வீடியோல வந்து பாக்குறேன். Tata, bye bye, see.